வணக்கம் உறவுகளே, நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது, இலங்கையிலே கைதுகள் ஆரம்பித்திருக்கின்றன. அதாவது முன்னை நாள் ஜனாதிபதியாக இருந்தவர்களோடு இருந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மஹிந்த ராஜபக்சவோடு நெருங்கி இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் அதிகாரி இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வெளிநாட்டிலே இருக்கிறார், வந்தவுடன் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான தகவலையும், செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாகவும், தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட பொருட்களை அனுரகுமார திசநாயக்கா துறைமுகத்திலிருந்து விடுவித்திருக்கிறார் என்று பாராளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாகவும், டொரண்டோ பகுதியில் சக்கர நாற்காலியில் இருந்த ஒரு நபர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார், அது தொடர்பான தகவலையும், அமெரிக்காவிலே வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசா தடைப்பட்டிருக்கிறது, அவை தொடர்பான தகவலையும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கும். சரி, விரைவாக காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இன்றைய தினம் ஒரு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய உறவினர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அரசாங்க பணத்தினை வீண் விரயம் செய்தார் என்று இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறது. வெரச கங்கை திட்டம் என்று சொல்லி ஒரு திட்டம் நடைமுறைக்கு வந்திருந்தது, நீங்கள் எல்லோருமே அறிந்த விடயம். அந்த திட்டத்தின் மூலம் அவர் தேவையில்லாத பணத்தினை விரயம் செய்திருக்கிறார் என்பதுதான் இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு இன்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2.76 மில்லியன் டாலர்களை இவர் விரயம் செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. பில்லியன் எல்லாம் இப்பொழுது கடந்த கால அரசாங்கங்களுக்கு ஒரு சர்வ சாதாரணமாக போய்விட்டது. என்னென்னு சொன்னால் அது அவர்கள் பணம் இல்லை தானே, மக்கள் பணம் தானே. எனவே மக்கள் பணங்களை விரயம் செய்வதென்பது அவர்களுக்கு சர்வ சாதாரணமாக இருந்திருக்கிறது. பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெறும் என்று நான் முன்னர் தெரிவித்தது போன்று இப்பொழுது கைதுகள் ஆரம்பித்திருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்காவிடமும் விசாரணைகள் ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே மிக விரைவிலே பெரிய கைது கொழும்பு பகுதியிலே இடம்பெற இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக நாங்கள் வரலாம் இந்த பாராளுமன்றத்திலே அர்ஜுனா தெரிவித்திருக்கின்ற இந்த விடயம். அர்ஜுனா தெரிவித்திருக்கின்ற விடயங்களின்படி தாய்லாந்திலே இருந்ததாக சொல்லப்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சொந்தமான பல கொள்கலன்கள், அது ஆயுதம் ஏற்றப்பட்ட கொள்கலன்களாக இருந்திருக்கிறது. இந்த கொள்கலன்கள் தான் அனுரகுமார திசநாயக்கவினால் துறைமுகங்களுக்கு கொண்டு வரப்பட்டு அவைதான் அண்மையிலே விடுவிக்கப்பட்ட 316 கொள்கலன்கள் என்பது போன்று அர்ஜுனா எம்பி பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். இது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், நாட்டிலே பல்வேறுபட்ட வகைகளிலே துப்பாக்கிச் சூடுகள், துப்பாக்கி கலாச்சாரங்கள் மலிந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்து பெரும் பரபரப்பை அரசியல் மட்டத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையிலேயே அனுரகுமார திசாநாயக்கா இப்படித்தான் செய்தாரா? கேபி என்று சொல்லப்படுகின்ற குமரன் பத்மநாபா மூலமாக தாய்லாந்திலே வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற கொள்கலன்களில் இருந்த ஆயுதங்கள் தமிழ விடுதலை புலிகளுக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கலன்கள் கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டு அவை விடுவிக்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆயுதங்கள் போர் நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேளையில், போர் மௌனிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில், யுத்தமே இல்லாத ஒரு நிலைமையில் அனுரகுமார திசாநாயக்கா எதற்காக இவ்வளவு கொள்கலன்களையும் இலங்கைக்கு இறக்கினார் என்பதுதான் இப்பொழுது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதற்கான விளக்கத்தை அரசு தரப்பு தெரிவிக்கும் என்றே எதிர்பார்க்கின்றேன். இதனால் தனக்கு உயிருக்கு ஆபத்து இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தனக்கு வழங்கப்பட்ட மிகவும் நம்பிக்கையான ஒரு கருத்தின் அடிப்படையிலே தான் தான் இந்த விடயத்தை வெளியிடுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். காலப்போக்கில் இவை தொடர்பான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதே எமது நோக்கமாக இருக்கிறது. வருகின்ற வேளையிலே பார்த்துக் கொள்வோம். சரி, இப்பொழுது அடுத்த விடயத்துக்கு வருவோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இந்த செம்மணி புதைகுழி விவகாரம். கடந்த பிப்ரவரி மாதம் தொடக்கம் தோண்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தோண்டும் பணிகளிலே ஏற்கனவே 7 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு இருக்கின்றன. அதிலே ஒரு சிறுவனின் எலும்புக்கூடும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற இன்றைய நிலையில் மேலும் 6 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தோண்ட தோண்ட மனித எலும்புக்கூடுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. எனவே சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்த 50 பேர் கொண்ட புதைகுழி, அவர் ஒரு இடத்தை அடையாளம் காட்டியிருந்தார். ஆனால் அவர் அடையாளம் காட்டப்படுவதற்கு முன்னதாக அந்த குழியில் இருந்த சடலங்கள் யாவும் இடமாற்றப்பட்டிருப்பதாகவே சோமவன்ச தெரிவித்திருக்கிறார். எனவே சோமவன்ச தெரிவித்த அந்த கருத்துக்களின் அடிப்படையில் அங்கிருந்து இந்த உடல்கள் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து புதைக்கப்பட்டிருக்கின்றனவா அல்லது இது வேறொரு புதைகுழியாக இருக்கிறதா என்பதுதான் எங்களது கேள்வியாக இருக்கிறது. அந்த செம்மணி பிரதேசம் முழுவதுமே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற மகேந்திரபுரம் எனப்படுகின்ற அந்த பாசையூர் பகுதி, அந்த பகுதி இராணுவத்தினரால் முற்றாக மறைக்கப்பட்டு அதற்குள் யாரும் போக முடியாத ஒரு பிரதேசமாக இருந்து வந்த அந்த பிரதேசமும் கொழும்புத்துறை என்று சொல்லப்படுகின்ற கொழும்புத்துறை துறைமுகத்துக்கு அப்பாற்பட்ட பகுதி, மணியந்தோட்டம் வரைக்கும் கொழும்புத்துறை வீதியால் வந்து தொடர்ந்து வருகின்ற வீதிகள், அந்த வீதிகள் எல்லாம் அரியாலையின் ஒரு பகுதி. இவையெல்லாம் இராணுவத்தினர் தங்களது பாதுகாப்புக்காக வைத்திருந்த பகுதிகள். அந்த பகுதிக்குள் யாருமே செல்ல முடியாத ஒரு பிரதேசமாக இருந்து வந்தது. அந்த இடங்களைத்தான் இப்படியான கொலைகள் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த இடங்கள் யாவும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள் அந்த இடத்திலே இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஏனென்று சொன்னால் பலர் காணாமல் போயிருந்தார்கள் அந்த காலகட்டத்தில். எனவே இப்பொழுது தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கின்ற இந்த எலும்புக்கூடுகள் தொடர்பாக முன்னர் சோமவன்ச ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற அந்த லன்ஸ் கோப்ரல் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில், அவர் குறிப்பிட்ட பெயர்களின் அடிப்படையில், அவர் பல்வேறு பெயர்களை தெரிவித்திருக்கிறார். அந்த பெயர்களின் அடிப்படையில் யார் யார் இந்த குற்றங்களோடு சம்பந்தப்பட்டார்களோ அத்தனை குற்றவாளிகளும் அடையாளம் காணப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதாகவே கருத்துக்களாக இருக்கின்றன. அப்பொழுது யாழ் மாவட்ட கட்டளை தளபதியாக சரத் பொன்சேகா இருந்தார். எனவே சரத் பொன்சேகாவுக்கு தெரியாமல் எதுவும் நடைபெறவில்லை.
அது தவிர 512வது பிரிகேட் என்று சொல்லப்படுகின்ற யாழ் நகரை மையமாக வைத்து இயங்கிக் கொண்டிருந்த அந்த பிரிகேட் பகுதி, ஆஸ்பத்திரி பின்வீதி உட்பட மணிக்கூட்டு வீதி, OLR தேவாலயத்துக்கு முற்பட்ட பகுதிகள், புகையிரத பின்பக்க வீதிகள் இவையெல்லாம் இராணுவத்தினரால் முற்றாக கைப்பற்றப்பட்டிருந்த பகுதிகளாக இருந்தன. எனவே அவையும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. மூடப்பட்ட இடங்களுக்குள் வைத்து மக்களுக்கு என்ன நடைபெற்றது என்பதுதான் இப்பொழுது கேள்வியாக இருந்து வருகிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுத்து வருகின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள், அதில் ஒன்றுதான் இப்பொழுது அவர் கையில் எடுத்திருப்பது இந்த ஸ்டூடெண்ட் விசா. அமெரிக்காவின் மிக பிரபல்யமான பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படுகின்ற வெளிநாட்டிலிருந்து மாணவர்கள் வந்து தங்களது பட்ட படிப்புகளை முடித்து பட்டத்தை பெற்றுச் செல்கின்ற ஒரு கல்லூரியாக இருந்து வருகின்ற ஒரு கல்லூரியில் வெளிநாட்டு மாணவர்களுக்கான அனுமதி மறுப்பு என்கின்ற துணைப்பொருளிலே இப்பொழுது அவர் அந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். அதாவது அந்த அமெரிக்காவிற்கு வெளிநாட்டிலிருந்து கல்வி கற்க வருகின்ற மாணவர்களால் பாதுகாப்புக்கு குந்தகம் ஏற்படுவது என்பதோடு பல்வேறுபட்ட வேண்டத்தகாத செயல்களும் இங்கே இடம்பெறுகின்றன. எனவே இந்த விசாவினை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு அமைய இப்பொழுது அதிலே ட்ரம்ப் அவர்கள் கையொப்பமிட்டிருக்கிறார். இனி வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்காவிலே கல்வி கற்க முடியாத ஒரு நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கனடாவிலே பல்வேறுபட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்து காணப்படுகிறது. துப்பாக்கி முனையிலே ஒரு வங்கி ஒன்று கொள்ளையிடப்பட்டிருக்கிறது. அது தவிர ஒரு சக்கர நாற்காலியில் இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இரையாகி இருக்கிறார். ஏற்கனவே 2018ஆம் ஆண்டு இவருக்கு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு நடவடிக்கை காரணமாகத்தான் அவர் பரலைஸ் ஆகி சக்கர நாற்காலியிலே அமர்ந்திருக்கிறார். இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அவர் மீது மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அவர் காயங்களோடு போலீசாருக்கு வந்த அழைப்பின் அடிப்படையில் மீட்கப்பட்டிருந்தார். 7 பேர் காயங்களோடு மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 17 மற்றும் 33 வயதுக்கு உட்பட்டவர்களாக அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த சூட்டுக்காயத்தோடு சக்கர நாற்காலியில் இருந்த நபர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளையில் அவர் சிகிச்சை பயனின்றி உயிரிழந்திருப்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரது விவரங்கள் யாவும் போலீசாரினால் வெளியிடப்படவில்லை. அவரது குடும்பங்களின் ஒப்புதல் பெறப்பட்ட பின்னரே தகவல்கள் வெளியிடப்படும் என்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். 3 கருத்த உடை அணிந்து முகமூடி அணிந்து வந்த நபர்களே இவர்களை கொலை செய்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த உள்நாட்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்றதானே, உள்ளூராட்சி சபை தேர்தலின் முடிவாக இப்பொழுது டக்ளஸ் தேவானந்தா பேசுபொருளாக மாறியிருக்கிறார். டக்ளஸ் தேவானந்தாவோடு எல்லா கட்சிகளும் இப்பொழுது பேச்சுவார்த்தைகளில் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது முன்னர் சுமத்திரன் தெரிவித்த கருத்துக்களுக்கும் மாறாக இப்பொழுது தமிழரசு கட்சியை EPDPயோடு ஒரு கூட்டு உறவுக்கு வருவதற்குரிய பேச்சுவார்த்தையை ஆரம்பித்திருக்கிறது. அதாவது தமிழர்களின் நலனோடு ஒட்டி உறவாடுகின்ற கட்சிகளோடு மட்டுமே நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்துவோம், அவர்களோடு மட்டுமே உறவை பேணுவோம் என்று தெரிவித்திருந்த தமிழரசு கட்சி இப்பொழுது எப்படி இந்த EPDPயோடு இணைந்து கொண்டது என்பது பெரும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அது தொடர்பான தகவலை பின்னர் பார்த்துக் கொள்வோம். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். உங்களது ஆக்கபூர்வமான விமர்சனங்களையும் கருத்துக்களையும் எதிர்பார்த்திருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.